சீமானின் தம்பி ஸ்டாலின் பாரதி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
வணக்கம்.
நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
பயங்கரமா பேசுற, எப்படி எப்படி?
அது நம்ம குமுகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
சமூகத்தில்
உண்மையான தமிழ் வார்த்தைங்கிறது குமுகம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
திராவிடம்ன்றாங்களது
இல்லாதது ஏங்க ஐயா பேசணும்? திராவிட மொழின்னு இருக்கு. எது திராவிட மொழி?
50 வருஷத்துக்கு முன்னாடி உன்னைய சூத்திர பயலே, செருப்பு தைக்கிறவனே, பறையடிக்கிறவனே, சக்கிலி சூத்திர பட்டத்தை ஏத்துக்கிட்டு இருந்தவனே செருப்பு போட வச்சு சாதி பேர் கேட்டா அவனை செருப்பால அடிப்பேன்னு சொல்றப்பா, அதுதான் திராவிட.
திராவிட மொழின்னு சொல்ல, திராவிட மண்ணு, பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிறாரு, திராவிடம் சொல்லிக்கிறாரு. அது தெரியுமா தெரியாதா திராவிடம்னா என்னன்னு?
எல்லாருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும், இதுதான் திராவிட.
நம் பாட்டன் முப்பாட்டன் ஆண்டாரு, மன்னர் ஆண்டார், இவர் ஆண்டார், அவர் ஆண்டார் சொன்னோம் இல்லையா? அவங்களாம் இருக்கும்போது நம்ம மண் எப்படி இருந்துச்சு?
செழிப்பா இருந்தது.
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு? ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பிரிட்டிஷ்காரன் ஆதரிச்சார். இங்க இருக்கக்கூடிய பல பேர் வந்துட்டு பெரியார் எதிர்த்தாங்க. சீமான் பெரியார் எதிர்க்கிறார்.
பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா?
உங்களுக்கு இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இல்ல.
ஏன் பெரியார் வந்து பிரிட்டிஷ்காரங்களை ஆதரித்தார், இவங்கெல்லாம் ஏன் எதிர்க்கிறாங்க தெரியுமா?
அது
தெரியாதா? ஐயோ ஐயோ, தெரிஞ்சுதான் நீ பேசியிருக்க மாட்டேன் திராவிடத்தை பத்தி. இல்லை,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு?
ராஜாதி ராஜராஜ சோழன்லாம் வாழ்ந்தாங்களே, நம்முடைய முன்னோர்கள் மா மன்னர்கள்லாம் வாழ்ந்தாங்களே, நம்ம முப்பாட்டன்லாம் வாழ்ந்தாங்களே, அவங்க தான் கீழ்ச்சாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
நான் சொல்றேன், பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு
பாரு
1973 வர்ண முறைப்படி சூத்திரர் அடிமை என்பதை ஒழித்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கொண்டு வந்தார் பிரிட்டிஷ்காரர்.
எத்த தடி.
இப்போ நம்ம பாட்டை முப்பாட்டை இருந்தால அவன் எவனுமே எதுவுமே கிழிக்கல. எது பண்ணா மனு தர்மப்படி ஆட்சி செஞ்சான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
விநாயகர் யாரு?
விநாயகர் வந்து இந்து மத கடவுள். விநாயகருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொல்ல போனா சமமே
இல்லை.
டேய், ஓடி போயிட போறான், பிள்ளையாரெல்லாம் ஓடிடுவாரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவர் தமிழ் தேசியம் பேசுறாருல, உன்ன மாதிரி தமிழ் பேசுறாருல. அப்ப விநாயகர் சதுர்த்திக்கு அவருக்கு தேங்காய்லாம் உடைச்சி குத்தாட்டம்லாம் ஆடி தேங்காய் பொறுக்கி எல்லாம் பண்ணாரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இதுல அடிடா, அட்ரா.
அந்த தேங்காயோட அதே மாதிரி பொறுக்கிறாங்க பாப்போம்.
சுபாவா?
நீங்களா யாருடா?
தவறு எங்கு நடந்தாலும் கண்டிக்கக்கூடிய ஸ்டாலின் பாரதி இதை கண்டிக்கணும். விநாயகர் வந்துட்டு தமிழ் கடவுள் இல்ல, கரெக்டா?
யாரு விநாயகர், யாரு பிள்ளையார், ஏன் கும்பிடணும், எதுக்கு கும்பிடணும், எதுவுமே தெரியாது. ஒருத்தர் கேட்கிறாரு, முருகன் உங்க முப்பாட்டன்னா அப்புறம் விநாயகர் அவரையும் நீங்க ஏற்கிறது இல்லை அப்படின்னு. நீங்க முருகனை ஏற்கிறது இல்லை, அதனால நாங்களும் அவரை ஏற்கிறது இல்லை.
அது வேற வாயி, இது நார வாயி.
எல்லாரும் ட்ரெஸ் போட்டாதான் நான் ட்ரெஸ் போட முடியும். எல்லாரும் அவுத்து போட்டு சுத்தினா நானும் அவுத்து போட்டு தான் சுத்த முடியும்.
அப்ப சீமான் அவுத்து போட்டு ஆடுறாருன்றியா? சீமான் சொன்னாரு, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், அவன் தான் தமிழன் சொன்னாரு. தமிழ் முக்கியத்துவம் தருவது மட்டுமல்லாமல் தன் இன்ஸ்டாகிராம் தமிழ்ல போடணும்னு சொன்னார். அப்படி யாராவது போட்டாங்கன்னா அவன் தாயை அடுத்தவன் கூட்டி கொடுத்த சமம்னு சொன்னார்.
பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பிரிதொரு மொழி கலப்பதும்.
சீமான் சொன்னாரா இல்லையா? ஆங்கில வார்த்தை பயன்படுத்தணும் அயோக்கியன்னு சொன்னாரு. அவரோட பையனை எங்க படிக்க வச்சாரு? தமிழ் மொழி கல்வின்னு பேசினார். எங்க படிக்க வச்சாரு? எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சாரு? இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்றாருல, அப்ப அவர் ஏன் போல?
ஐயா செய்யறது செய்யறது அவர் விருப்பம்.
அப்ப சொல்லு, சீமான் அயோக்கியன்னு சொல்லு. தமிழ் மொழி கல்விக்கு முக்கியத்துவம் தரணும்னு சொன்னார் சீமானு. தம் பிள்ளைங்களை எங்க படிக்க வச்சாரு? American international school. அந்த ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ? 25 லட்சம். ஒரு பையனுக்கு 25 லட்சம், ரெண்டு குழந்தைகளும் 50 லட்சம். எவன் அப்ப விட்டு போனோம்? யார் விட்டு போனோம்?
நாசமா போயிருவீங்கடா.
யார் விட்டு போனோம்?
என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
ஈழத்துல போட்டு எல்லாரும் செத்து மடிஞ்ச பிறகு அந்த மக்கள் நம்பிக்கையோட பணத்தை அனுப்புறாங்க. அந்த பணத்துல கூத்தடிக்கிறாரு. அதை கேட்க உனக்கு துப்புல திராணி இல்லை. என்னப்பா நீ
ஏமாந்தவங்களை நினைச்சு பாத்தியா? எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டும் ஒண்ணுதான்.
நிழற்குடைனா அது பஸ் ஸ்டாப் தானே?
அதென்ன பஸ் ஸ்டாப்னு ஆங்கிலம், நிழல் குடைன்னு தமிழ்ல சொல்லுங்க தம்பி.
சரி சார், சொல்றேன் சார். அதை எதை வச்சு கட்டினீங்க?
சிமெண்ட் வச்சுதான்.
சிமெண்ட்ங்கிறது ஆங்கிலமாச்சே.
இதெல்லாம் கட்சியா கர்மம். சனி
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
முடிச்சது. இதை நம்பி நீங்களாம் போறீங்களே பாரு. ஐயோ
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஒண்ணு பண்ணா அதை உருப்படியா பண்ணு. எதை செய்யறோமோ அதை சொல்லணும், எதை சொல்றோமோ அதுதான் செய்யணும். உனக்கு இப்போ அருகதையே இல்லடா. இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு அதுக்கு நொண்டிக்காரன் சொல்லிட்டு வரேன்.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்க. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா.
சரி, ஈழத்துல பிரச்சனை நடந்தது, போர் நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் அவர்கள் மெரினா கடற்கரையில் உண்ணாவிரதம் பண்ணாங்களா இல்லையா?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
சூப்பர். இப்போ நான் ஒன்று கேட்டுறேன், நீ கேட்டதுக்காக. கருணாநிதி அவர்கள் வந்துட்டு ஈழத்தில் போர் நடக்கும்போது உண்ணாவிரதம் இருந்தார். இது வந்து துரோகம்னா, ஈழத்தில் போர் நடக்கும்போது மதுரையில் ரூம் போட்டு ஒரு நடிகை கூட கூத்தடிச்சிருந்தாரு சீமானு, அது என்ன சொல்றது?
சின்ன பையன் ஆனா அந்த மாதிரி பேசலையே.
அது உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா?
ஆதாரமா?
சீமான் வந்து
ஆதாரமா கூட இருந்த பொண்ணை வெளியே சொல்லிடுவாங்க.
ஏய் களிமண்ணு மண்டையா, அங்க பார். பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
ஒரு 3 மாசம் வச்சிருந்தா
முழுகாம ஆக்கிருக்க. அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
பின்ன
கேடு கெட்டவன். ஏய் பொண்டாட்டி, அவன் ஒன்றும் கெட்டவன் இல்லடி. உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இதெல்லாம் கட்சியா கர்மம்.
மூஞ்சில 10 பேர் காரி துப்புங்கடா.
கருணாநிதி பண்ணது துரோகம், நான் சீமான் பண்ணது என்ன? என்ன?
சரி,
அங்க ரத்த ஆறு ஓடுது, இங்க ரூம் போட்டு கூத்தடிச்சிருக்காரு மதுரையில.
பொறுக்கி பய பொறுக்கி, நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
ஐயா, கலைஞர் உண்மையான தமிழர் தானே? உண்மையான தமிழர்.
அது பேச உனக்கு தகுதி இல்லடா தம்பி. நீ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறடா, நீ பேச தகுதி இல்லையா கலைஞரை பத்தி? கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளு தம்பி. சீமான்லாம் அவர் கால் தூசிக்கு ஆக முடியாது.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குவே இந்த மாதிரி வளர்ந்து நின்று
சொல்ல வரியா?
கலைஞர் அவர்கள் உண்மையான தமிழர் தானே? ஸ்டாலின் அவர்கள் உண்மையான தமிழர்.
நீ யாரா கேட்கறதுக்கு?
ஐயா, நான் உண்மையான தமிழன் கேக்குறேங்க ஐயா.
உண்மையான தமிழனா? படிக்கிற ஸ்கூல் பேர் சொல்லு, எந்த ஸ்கூல்ல என்ன படிக்கிற?
English, science English.
கழுத புடிச்சு முடுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
என்ன பண்ணு, நீ போயிட்டு இங்கிலீஷ் மீடியம் படி, நான் கேட்க மாட்டேன். சீமான் வந்து ஈழத்துல போட கூத்தடிக்கட்டும், நான் அதை கேட்க மாட்டேன். அவர் பையனை இங்கிலீஷ் மீடியம் சேர்க்கட்டும், நான் கேட்க மாட்டேன். அப்படிலாம் கேட்காம இருந்தா நான் தமிழ் தேசியவாதி.
போங்க ஐயா.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
போய் காரி துப்ப போயிட்டோம் சரி, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில்
ஐயா. வருத்தமா இருக்குங்க
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
விடுறா அந்த கருமத்தை நினைக்கிறேன் அந்த ஆளை பத்தி. அந்த ஆள் அப்படிதான், அதை போய் வருத்தப்படுற நீ. கண்டிப்பா இன்றைய நிகழ்ச்சியில் தன்னுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்வி
நான் மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
நன்றி ஐயா.
சோலி முடிச்சு.